அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்ற ஒன்றை தொடங்கணும்னு திட்டமிட்டு இதே நம்ம மன்றத்தில் தொடங்கினோம். எங்களுடைய உறவுகளோட கருத்துக்களை கேட்டு தமிழ் தேசிய பாதையில் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கிற அண்ணன் திருமாவளவன், அண்ணன் திருமாவளவன், அண்ணன் திருமாவளவன்
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
தலைமையிலான வாழ்வுரிமை கட்சியில் இணைவது என்று முடிவெடுத்து அண்ணன் velmurugan அவர்கள், அண்ணன் velmurugan அவர்கள்
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
தலைமையிலான வாழ்வுரிமை கட்சியில் இணைவது என்று முடிவெடுத்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகின்றோம். இன்று முதல் நாங்கள் அந்த கட்சியில் இணைந்து பயணிக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
எங்களுடைய தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன், அந்த தலைவரை தன் தலைவராக ஏற்றுக்கொண்டவர் அண்ணன் velmurugan அவர்கள்.
தமிழின தலைவர் கலைஞரின் புகழ் ஓங்குக ஓங்குக ஓங்குக.
பிரபாகரன் அந்த தலைவரை தன் தலைவராக ஏற்றுக்கொண்டவர் அண்ணன் velmurugan அவர்கள்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கமே அரசியல் கட்சியாக மாறினால் என்ன என்ற கேள்விலாம் இதுவரைக்கும் எழுந்துச்சு. நாங்களும் விவாதித்தோம். எத்தனையோ கட்சிகள் இந்த இடத்துல தமிழ் தேசிய பேசிட்டு இருக்கிற கட்சிகள் இருக்கு, இயக்கங்கள் இருக்கு. அதோடு ஒரு கட்சியாக நாங்கள் இணைந்து எங்களுடைய உழைப்பையும் எங்களுடைய கால நேரத்தையும் வந்து விரயம் செய்ய விரும்பல.
எல்லாத்துலயும் அவசரம். முழுசா முளைக்கிறதுக்குள்ள பெருசா முளைச்சிடணும்.
நாங்கள் அதிகாரத்தை நோக்கிய பயணத்தில் வந்து நாங்கள் தெளிவாக இருக்கோம்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
சமீபத்துல velmurugan அவர்கள் வந்து அதிருப்தியான கருத்தை வெளியிட்டார் திமுக குறித்து, எங்களை மதிக்கிறதே இல்லை. அதை பார்த்தும் எப்படி உங்களுக்கு அதிகாரத்தை நோக்கி செல்றதுக்கு தாவாக்கா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்ல
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே.
நீங்க இணைஞ்சீங்கன்னா கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
நாங்கள் கூட்டணி எப்படி பார்க்குறோன்னா, அது ஒரு வாக்கு உடன்பாடு, அவ்வளவுதான். எனக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் உனக்கு கிடைக்குது, உனக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் எனக்கு கிடைக்குது, அவ்வளவுதான். அதற்கான இட பங்கீடு, சீட் ஷேரிங் தானே ஒழிய அதுல வந்து கொள்கை உடன்பாடோ கோட்பாடு உடன்பாடோ கிடையாது.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
திமுக திராவிட கோட்பாடோடு நிற்கும். எந்த இடத்துலையும் அண்ணன் velmurugan அவர்கள் வந்து அதுல வந்து சமரசப்பட்டு உடன்பாடு வைத்துக் கொள்ளல.
ஏதோ velmurugan திமுக எதிர்த்து பேசுறான், முரண்படுறான்றாங்க. இது எங்க கட்சி, இது எங்க கட்சி. திமுக என்பது என் முன்னோர்கள் வளர்த்த கட்சி.
சமரசப்பட்டு உடன்பாடு வைத்துக் கொள்ளல.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம். இல்லங்க, நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
உங்க எம்எல்ஏ பதவிக்காக நாம் தமிழர் வந்து பிரிஞ்சு தவெக போயிட்டீங்களா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நான் எம்எல்ஏ எம்பி பதவிக்காக எதுக்குங்க தாவேக்காக்கு நாங்கள் போகணும்? நாங்கள் திமுக அதிமுக போயிடலாமேங்க.
A few minutes later.
அதிகாரம்ன்றத நீங்க என்ன சொல்றீங்க?
அதிகாரம்ங்கிறது பொறுப்பு. அதிகாரம்ங்கிறது மக்கள் பிரதிநிதியாக சட்டமன்றத்துக்குள்ள போகிறதா, நாங்கள் பாராளுமன்றத்தில் போய் குரல் கொடுப்போம்.
அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் நாம் தமிழர் வெளியே
இல்லைங்க, நாம் தமிழர் வெல்லாதுங்க.
ஆரம்பத்துல இருந்து கட்சி அமைக்கப்பட்டு மாநில அந்தஸ்து ஒரு அதிகாரம் வாங்கியிருக்கு நாம் தமிழர்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சு.
ஒரு புள்ளி ரெண்டு ரெண்டு வருஷம் அந்த மாதிரி இருக்கு. இன்னொரு மாநில அந்தஸ்து கூட கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த கட்சிக்கு போயிட்டு எப்படி அதிகாரம் பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
இதே 15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒன்றுமே இல்லாத கட்சி தாங்க நாம் தமிழர். ஏன் அப்படி நாங்கள் உழைச்சி வர முடியாது?
இல்ல, இன்னும் 15 ஆண்டுகள் ஆகும் சொல்றேன்.
இருந்துட்டு போகுது. நாங்கள் உழைக்கிறோம். இல்லை நாங்கள் அதுக்கு நான் வந்து கூட்டணி வச்சுக்கிறோம்,
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கிறாங்க. இப்போ வந்து தொடர்ந்து திமுக அவங்கள விமர்சனம் வைப்பீங்களா, இல்ல கடந்து கூட்டணி?
திமுக மட்டும் இல்ல, எந்த கட்சினாலும் சரி சரின்னா சரிங்க, தவறுனாலும் தவறுங்க.
அது நிலைப்பாடு இப்ப எப்படி இருக்கு? சரியா இருக்கா தவறா இருக்கா?
அது எந்த இடத்துல தவறு செய்தோ அந்த இடத்துல விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் மட்டும் தான் இருக்கோம். நான் வாழ்வுரிமை கட்சியில் சேர்ந்த பிறகு மனத்தை செய்வோம்.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
இந்த சமூகத்திற்காக நின்ற ஒருத்தர், அவருடைய கருத்தில் முரண் இருக்கலாம், முரண் இல்லாமல் இருக்கலாம். செத்து போயிட்டு நேற்று சாயந்தரம் கூட்டம் போட்டு பேசினார் பெரியார்.
கலைஞர் அவர்களே இருக்கட்டும், ராஜீவ்காந்தி அவர்களே இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களும் இறந்த பின்பு ஈழத்தின் அடிப்படையில் இதன் அடிப்படையில் தானே விமர்சனம்.
ஆமாங்க, ஆமா ஆமா, அதை தான் சொல்றேன். நாங்கெல்லாம் விமர்சனம் பண்ணவே இல்லைங்க. நாங்கள் வந்து அவங்களுக்கு பின்னாடி இருந்தீங்க, பின்புலமாக இருந்ததுனால எங்களை சேர்த்து சொல்றீங்க நீங்க, எங்களை சேர்த்து சொல்றீங்க நீங்க.
தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படியாவது நம் இனத்தை காப்பாற்றுவார் என்று நம்பினோம். என்ன நடந்தது? 1.75 லட்சம் உறவுகளை காவு கொடுத்தார். நம் இனத்தை கொன்றது காங்கிரஸ் கட்சி, நம் இனத்தை கொல்ல உதவியது திராவிட முன்னேற்ற கழக கட்சி.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், கேட்க முடியல, போதை இல்லாம கேட்க முடியல. டென்ஷனா டக்குன்னு சேரதுக்கு அடிச்சிருவேன்.
எது திராவிடத்தை தமிழ் தேசியம் என்பது திராவிடத்தை எதிர்ப்பு தான் தமிழ் தேசியம் சொல்றீங்களா நீங்க? அது கிடையாது, அது கிடையாது. ஏங்க
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
எல்லா கொள்கைக்கும் எதிர்ப்பானதான் வந்து தமிழ் தேசியம். ஆரிய கொள்கைகளுக்கு, திராவிட கொள்கைகளுக்கு, ஆரிய கொள்கைகளுக்கு, திராவிட கொள்கைகளுக்கு.
ஆரம்பத்திலே அதிகாரத்தை நோக்கி நகர போறோம்னு சொல்லியிருந்தீங்க. 2026 தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து தவாக அப்படிங்கிறது பண்ருட்டி கட்சி அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருந்துட்டு தான் இருக்கு. வருங்காலங்களில் மதுரையிலேயோ மற்ற தொகுதியிலேயோ வந்து திமுக வந்து டிமாண்ட் வச்சு சீட்டு கேட்கறதுக்கான கோரிக்கை இருக்கா, இல்ல அதிமுக பக்கம்?
பண்ருட்டி கட்சியை தமிழ்நாட்டு கட்சி ஆக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம்.
இதுதான் வந்திருக்கோம். இல்ல, அதான் இல்ல அப்படின்னு அதாவது தமிழ்நாட்டுல வந்து சீட்டு கேட்க போறீங்களான்னு கேட்கிறேன். ஒரு சீட்ல இருந்து 2-3 சீட்டு கேட்கறதுக்கான டிமாண்ட் வைக்க போறீங்களா திமுக இல்ல அதிமுக கூட்டணி போறதுக்கான
இல்லை, அது தேர்தல் நேரத்தில் பாருங்கள். தேர்தல் நேரத்தில் பாருங்கள். நாங்கள் தனியாக நிற்கிறோமா இல்லை கூட்டணியில் வந்து கூட்டணி வச்சு நிற்க போகிறோமாங்க தேர்தல் நேரத்தில் சொல்லுவோம். அது நாங்கள் வந்து ஜனநாயகபூர்வமாக அந்த முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறோம். நீங்கள் இன்றைக்கு ஏற்கனவே வாழ்வுரிமை கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவுகள் இருக்காங்க. அதே போல் இன்றைக்கு இணைய போகிற உறவுகள் ஏற்கனவே வந்து அங்கங்கே இணைஞ்சிருக்க எல்லா உறவுகளும் சேர்ந்து நாங்கள் ஒரு உயர்மட்ட குழு கூடி
உங்களுக்கு என்ன பொறுப்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க தாவாக்கால?
இல்லை, பொறுப்பை நோக்கி எங்களுக்கு பயணம் கிடையாது. ஒட்டுமொத்த பொறுப்பே எங்களுக்கு வந்து ஒரு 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 அதிகாரத்தை பெறணுங்கிறது தான். இந்த தமிழர் உரிமைக்கான அதிகாரத்தை பெறணுங்கிறதுக்காக அதுக்காக செயல்பட்டுருக்கோம். இதில் எந்த பொறுப்பு வந்தாலும் நாங்கள் செயல்படுவோம். நாங்கள் ஏற்றுக்கொண்டது தமிழ் தேசிய கொள்கைகள். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற, உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களுக்கான உரிமையை நிலைநாட்ட வேண்டும். தமிழர்களுக்கென்று ஒரு நாடு வேண்டும். அந்த நாடு ஈழத்தில்தான் வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஈழ நாடு விடுதலை பெற வேண்டும் என்ற இந்த நோக்கத்தில்தான் நாங்கள் இதுவரையும் பயணித்து வந்தோம். அந்த நோக்கத்தில் சிதையாமல் பயணித்து கொண்டிருப்பது அண்ணன் velmurugan அவர்கள் மட்டும்தான். ஆகவே அவர்களோடு கரம் கோர்த்து அவர்கள் கரத்தை வலுப்படுத்துவது ஒன்றே தீர்வு என்று முடிவெடுத்து நாங்கள் இந்த முடிவை எடுத்து அறிவிக்கின்றோம். இன்று முதல் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு இணைந்து செயல்படுகிறது என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் ஊடாக தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
முழுமையா வந்து அமைப்பு வந்து தாவாக்காவோட இணைக்கிறீங்களா இல்ல இது ஆதரவு மட்டும் தரலான்னு இருக்கீங்களா?
முழுமையாக இணைக்கிறோம். நாங்கள் அதிகாரத்தை நோக்கிய பயணத்தில் வந்து நாங்கள் தெளிவாக இருக்கோம். அதிகாரம் மட்டுமே நம்ம தமிழர் இன விடுதலைக்கான முதல் கட்டமான தீர்வு. ஆகவே அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதுதான். நாங்கள் இதற்கு முன்னாடி நாங்கள் இருந்த கட்சி நாம் தமிழர் கட்சி, அதுவும் அதே போல தான் அதிகாரத்தை வெல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் செயல்படுகிறது. ஆனால் அந்த அதிகாரத்தை வெல்ல முடியுமா அதனால் அப்படிங்கிறது அங்கே கேள்வி ஆயிடுச்சு. அங்கே அதிகாரத்தை வெல்லவே முடியாது, அதன் தலைமை அதை நோக்கி பயணிக்கலை, அதுக்கு ஒரு வேறொரு மறைமுகமான திட்டம் இருக்குது, அந்த திட்டத்தை நோக்கி பயணிக்குது. ஆகவே இது வாய்ப்பே கிடையாது. இனிமேல் குறைந்தபட்சமாக இப்போ எங்களுடைய தலைமையில், நாங்கள் இங்கே அமர்ந்திருக்கிற எங்களுடைய தலைமையில் நாங்கள் ஒரு கட்சியை கட்டி நாங்கள் ஒரு அதிகாரத்தை நோக்கி நாங்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பித்தோம்னா அது சாத்தியமாகுமா என்பது ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் நாங்கள் ஒரு 15 ஆண்டு காலம் உழைப்பை கொட்டி இது பண்ணியிருக்கோம். நாங்கள் யாரும் வந்து ஒரு மிக பிரபலமான அரசியல்வாதியோ இல்லை வந்து சினிமா பின்புலமோ இல்லை ஒரு மிகப்பெரிய இதோ கிடையாது எங்களுக்கு. ஆனால் நாங்கள் எங்களுடைய உழைப்பும் எங்களுடைய கால நேரமும் எங்களுடைய பொருளாதாரம் விரயமாகக்கூடாது, அது உண்மையாக தமிழர் உரிமைக்காக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் இன்னொரு கட்சியோட இணையன் முடிவு பண்ணிட்டோம். நிச்சயமாக அதிகாரத்தை நோக்கிய பயணம் தான்.